அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு நெஞ்சாங்கூட்டில். கதையாசிரியர் ஆர் மணிமாலா. கதைப்பதிவு ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று. வசுமதி சடக்கென்று பாம்பை போல் தலையை உயர்த்தி தன் புத்தம் புது கணவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். ஏ, என்னது? நீ கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாவது லவ் பண்ணியிருக்கியான்னு கேட்டேன். இயல்பாக புன்னகை மாறாமல் கேட்ட பிரமோத் வசீகரமாக இருந்தான். ரூம் ஸ்ப்ரே, ஊதுபத்தி, மல்லிகை, ரோஜா, பால் சொம்பு, ஸ்வீட் வசுமதியின் அழகான அலங்காரம். எதிர்பார்ப்புடன் காத்திருந்தான் பிரமோத். என்று முதல் இரவுக்கே உரிய தகுதிகள் அங்கு நிரம்பி இருந்தாலும் அவன் கேட்ட கேள்வி வசுமதிக்குள் வண்டு குடைந்தது. திருடனுக்கு தேள் கொட்டிய போன்ற நிலை. ஏன் திடீரென்று இப்படி ஒரு கேள்வி? என்ன சொல்வது? ஒருவேளை எல்லா விஷயமும் தெரிந்துதான் இப்படி கேட்கிறாரோ? சொல்லு வசு, என்ன தயக்கம்? ஓ இல்லை, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லைங்க. வரிசை தப்பாத பற்கள் தெரிய நீ பொய் சொல்ற வசு என்றான். நான் கேட்டவுடனே பதறி இல்லேன்னு சொல்லியிருந்தா காதல் அனுபவம் இல்லேன்னு நம்பியிருப்பேன். ஆனால் தயங்கி யோசிச்சு தடுமாறி பதில் சொல்றேன். ம், இதிலே பயப்பட என்ன இருக்கு வசு? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஜென்ரேஷன்ல கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறாங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ். நான் கொஞ்சம் போல்டான ஆளு, உணர்வுகளுக்கு மரியாதை கொடுப்பவன். நமக்குள்ளே எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. வசு, அவசரப்பட்டு உன் புருஷன் கிட்ட ராகவத் பத்தி உளறி கொட்ட போறேன். தான் எப்படி இருந்தாலும் வரப்போற பொண்டாட்டி மட்டும் தன் கால் கட்டை விரல் நகத்தை தவிர வேற யாரையும் பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிற சென்சிட்டிவான ஆளுங்க தான் எல்லா ஆம்பளைங்களும். Be careful. திருமணத்துக்கு முந்தின நாளே எச்சரிக்கை மணி அடித்து அனுப்பிய தோழி ஷாலினி குரல் மறுபடியும் வந்து போனது. உனக்கு நான், எனக்கு நீ அப்படின்னு ஆகிட்ட பிறகு தனிப்பட்ட ரகசியங்கள் இருக்கக்கூடாது இல்லையா? ஏன்னா நீ என் ஒய்ஃப் மட்டுமில்ல, க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட. லவ் பண்றது தப்பான விஷயம் இல்ல வசு. நீ பிரியா பேசினா நானும் மனசு விட்டு எல்லாத்தையும் சொல்வேன். அப்கோர்ஸ் எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. படபடவென்று அடித்து கொண்ட மனசு கொஞ்சம் வலிப்பதையும் உணர்ந்தாள் வசுமதி. அப்ப நானே ஃபர்ஸ்ட் சொல்லுறேன். அவ பேரு ஸ்வீட்டி, நான் வச்ச பேரு, சொந்த பேரு இனியா. ரசனையான பேர் இல்ல, ரொம்ப அழகா இருப்பா உன்ன மாதிரியே. எஸ், நீ அவளோட சாயல இருந்தனால்தான் பார்த்ததும் ஓகேன்னு சொன்னேன். என்ன நீ கொஞ்சம் ஸ்வீட்டியோட கலரை விட கம்மி. இந்த மூக்கு, கண்ணம், லிப்ஸு, மேவாய் எல்லாம் அவள மாதிரியே. கண்ணுதான் அவளுக்கு கொஞ்சம் சின்னது. உனக்கு மீனு மாதிரி பளபளன்னு ரொம்ப கிளாமரா இருக்கு. அவ சொந்த ஊரு விஜயவாடா. படிக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தா. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எதிர் வீடு. பார்த்ததுமே பத்திக்கிச்சி. என்ன கொஞ்சறதுக்காகவே தமிழ் பேச கத்துக்கிட்டா. அதுவும் ஆறே மாசத்துல. அவ்வளவோ காதல்.
ஒரு நாள் என்னை பார்க்கலைன்னா கூட சண்டை போடுவா. எனக்கோ அவளை ஒரு மணி நேரம் பார்க்க முடியலைனாலும் பைத்தியம் பிடிச்சிடும். நாலு வருஷம் தீவிர காதல் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. விஷயம் அவ வீட்டுக்கு தெரிஞ்சு ரகளை ஆயிடுச்சு. ஜாதியும் மொழியும் எங்களை பிரிக்க போதுமானதாக இருந்தது. ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல. பெத்தவங்களை எப்படியும் சம்மதிக்க வச்சிடலாம்னு நம்பினோம். ஆனா கடைசி வர முடியல. அவளை ஊருக்கே கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அப்பப்ப பேசுவா. பக்குவப்பட்ட காதலுங்கிறதால நினைவுகளை மட்டும் பொக்கிஷமா இதயத்துக்குள்ளே புதைச்சு வச்சுக்கிட்டோம். என்ன நினைச்சுக்கிட்டே வாழ்க்கைய வீணடிச்சிடக்கூடாது. நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும், நானும் பண்ணிப்பேன். ஆனா உங்களுக்கு ஆன பிறகுதான் பண்ணிப்பேன்னு பிடிவாதம் பிடிச்சா. நல்ல பொண்ணு, பாசமான பொண்ணு, மிஸ் பண்ணிட்டோமேன்று வருத்தம் நிறையவே இருக்கு. பட் உன்னை பார்த்த பிறகு ஒரு ஆறுதல், அவளே திரும்ப கிடைச்ச மாதிரி நிம்மதி. இப்ப நீ சொல்லு வசு, உன் ஆளோட பேர் என்ன? ஏன் ஃபெயிலியர் ஆச்சு? ஒரு நெருங்கிய நண்பனை போல் வார்த்தைகளை வீசியவனை ஒருவித நடுக்கத்துடன் பார்த்தாள். அவன் காதல் கதையை பகிர்ந்து கொண்ட தைரியம் ஒருபுறம், இவளின் காதலை மறுத்து பேச முடியாத அவளுக்கு நிச்சயமாக நம்பி இருப்பவனிடம் போய் இல்லை என்று எப்படி சொல்வது? ஒரேடியாக இல்லை என்று சாதித்து விடலாம் தான். ஆனால் நாளை எந்த ரூபத்திலாவது தெரிய வந்தால் என்ன நினைப்பான்? நாம் எவ்வளவு உண்மையாக வெளிப்படையாக நடந்து கொண்டோம். இவளால் இல்லை என்று உறுதியாக சொல்லி எவ்வளவு பெரிய விஷயத்தை மறைத்து விட்டாள். நாம் அவ்வளவு சுதந்திரம் கொடுத்தும் சொல்லாமல் மறைத்தாள் என்றால் கேரக்டர் மோசமாக இருக்குமோ என்று சந்தேகம் வந்து விடுமோ? வசு வசு ம் சின்ன திடிகளோடு ஏறிட்டாள். என்ன ஃபர்ஸ்ட் நைட்டு மதுமா இதையெல்லாம் கேட்கிறேன்னு பயமா இருக்கா? இல்ல, நான் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். புரியல. ராகவை ராகவ், ஓ உன் ஆள் பேர் ராகவா? ப்ளீஸ் உன் ஆள் அப்படின்னு இப்படின்னு பேச வேண்டாமே, அநாகரிகமாயிருக்கு. ஓகே ஓகே பேசல சொல்லு. அவளின் அந்த வார்த்தைகள் பிரமோத்துக்கு பிடித்தது. இன்னும் நெருங்கி அமர்ந்தான். அவரும் ராஜமுந்திரி பக்கம்தான். ஓ தெலுங்கானா? ம், கிட்டத்தட்ட உங்க ஸ்டோரியே தான். அதனால் இதை மேற்கொண்டு பேச வேண்டாமே. சரி, இப்ப அவர் எங்கே இருக்காரு? காதலை பொழுதுபோக்காக பயன்படுத்திய ராகவ் அவள் வரையில் இறந்து போனவன். அதனால் இப்ப உயிரோட இல்ல, ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு என்றாள். அயர்ந்து போனான் பிரமோத். ஆனால் மனதுக்குள் சூழ்ந்திருந்த மேகம் விலகி நிர்மலமாக ஆனது போல் ஒரு உணர்வு அவனுள். சாரி வசு, இதுக்கு மேல இத பத்தி பேச வேணாம். நாம புதுசா காதலிப்போம். எனக்குள் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? முதலிரவில் கட்டாயமாக்கப்பட்ட கேள்வியுடன் அவளை இதமாக அணைத்து விளக்கையும் அணைத்தான். ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை சுமந்து கொண்டு கடந்தது. தன் கணவன் இத்தனை நல்லவனாக இருப்பான் என்று வசுமதியை எதிர்பார்க்கவில்லை.
அவளின் முன்னாள் காதல் பற்றி அறிந்த பின் அடுத்து வந்த நாட்களில் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசவில்லை. மாறாக அவள் மீது பாசத்தை பக்கெட் பக்கெட்டாக கொட்டினான். விதவிதமான பரிசுகள் வாங்கி பரிசளித்தான். அரை நாள் லீவு கிடைத்தாலும் பைக்கில் அவளோடு ஊர் சுற்றினான். தனி குடித்தனம் வேறு, எந்த நேரமும் சிட்டுக்குருவியாக கொஞ்சி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவளுக்கு வேறு விதத்தில் தலைவலி காத்திருந்தது. அன்று அலுவலகத்திலிருந்து ஒரு மணி நேரம் முன்னதாகவே வந்தான் பிரமோத். என்னங்க இன்னைக்கு சீக்கிரம் என்றாள் ஆச்சரியமாக. பர்மிஷன் போட்டுட்டு வந்தேன். ஏன் தெரியுமா? ஏன்? என் வசுக்குட்டிக்கு நான் ட்ரீட் தர போறேனாகும். ட்ரீட்டா? எதுக்குங்க உங்களுக்கு? அவசரப்பட்டு ப்ரொமோஷன் டிரான்ஸ்ஃபர்னு கற்பனை பண்ணிடாத, இது வேற விஷயம். டின்னர் வெளியில் தான், ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு கிளம்பு. உற்சாகமாக கிளம்பினாள். கேண்டில் லைட் டின்னர் அவளுக்கு புதுவிதமாக அதீத மகிழ்ச்சியை தந்தது. சொல்லுங்க, எதுக்காக இந்த ட்ரீட்டு? இன்னைக்கு என்ன டேட்டு? மே பத்தொன்பது. ஏன் ஸ்வீட்டே முதன் முதலா இந்த நாள்ல தான் மீட் பண்ணினேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளை நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம் வசு. நாம ஆதர்ஷ தம்பதி வசு. என் உணர்வுகளை உன்னால புரிஞ்சிக்க முடியும்னு நம்புறேன். அதனால்தான் எல்லாத்தையும் உன்கிட்ட ஷேர் பண்ணுகிறேன். ஸ்வீட்டியோட பழகிய ஒவ்வொரு நாளும் தீபாவளி பொங்கல் மாதிரி தான். வேறு என்ன சாப்பிடுற வசு? போ போதும், சாப்பிட்டதெல்லாம் நெஞ்சு வர கசத்தது. திருமணமான பின்பும் காதலை நினைத்து கொண்டு அவளை முதன் முதலாக சந்தித்த நாளை கொண்டாட எனக்கே ட்ரீட் தருகிறார் என்றால் இதில் ஆதர்ச தம்பதி என்பதான் அர்த்தம் என்ன? பேசிவிடலாம் இதை பற்றி. தலை வலித்தது வசுமதிக்கு. பைக்கில் வீடு திரும்பும் போது ஸ்வீட்டியை பற்றிய பேச்சுதான். போதாதற்கு பெரிய ஐஸ் பாறையும் அவள் தலையில் வைத்தான். எத்தனை பொண்டாட்டி புருஷன் நம்மள மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிற வருஷம் சான்ஸே இல்ல. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சந்தேகப்பட்டு சண்டை போட்டு வாழ்க்கை தொலைச்சிறவங்க தான் நிறைய பேரு. ஆனா நாம நம்ம காதல் விஷயங்களை இயல்பா ஏத்துக்கிட்டு அனுசரணையா பகிர்ந்துக்கிறோம். நீ எவ்வளவு நாகரிகமா நடந்துக்கிற, நீ எனக்கு கிடைச்ச பரிசு வசு. இது போதாதா அவள் வாயடைக்க? இது ஒரு வகை வேதனையாக கொடுமையாக இருந்தது வசுமதிக்கு. தன்னை ரொம்பவும் தைரியசாலி என்று சொல்லிக்கொண்டு நாகரிக பகிர்தல் என்பதில் பெயரில் அவன் தந்த ட்ரீட்டுகள் அவள் இதயத்தில் சம்மட்டிகளாக விழுந்தன. ஸ்வீட்டிக்கு பிறந்த நாள் என்று இவளுக்கு உடை வாங்கி கொடுத்து கடுப்பேற்றினான். இப்படி அவள் நினைவாக ஒவ்வொரு நாளையும் கொண்டாடி மேலும் அவள் நினைவுகளை அழுத்தி ஒட்ட வைத்தான். போதாதற்கு அவர்கள் பிரிந்த தினத்தை துக்க நாளாக அனுஷ்டித்து அன்று முழுக்க சாப்பிடாமல் இருந்தான். இதெல்லாம் எங்கே போய் முடியும் என்று பயந்தாள் வசு. அவன்தான் அவளை பற்றி பழைய ஒரு இமேஜை உருவாக்கி வாயை மூடிவிட்டானே. சராசரி மனைவியரை போல அதை பற்றி கேட்கதான் முடியுமா? ஆனால் எதையாவது செய்தே ஆக வேண்டும். என்ன செய்யலாம் என்று மண்டையை குடைந்ததில் ஒரே ஒரு ஐடியா தோன்றியது. திருமணமான பெண்களை பொறுத்தவரை அது ரிஸ்கான ஐடியா. அன்று வசு வசு என் பாத்ரூம்ல இருந்து கத்தினான் பிரமோத். கொலுசு சப்தம் கேட்டு எளிய குரல் வார காணோம். என்ன பண்ணிக்கிட்டே இருக்க வசு, சீக்கிரம் வா. வந்து நின்றாள். டவல் வைக்கலையா? ஈர தலையை கதவை திறந்து கோழியை போல் நீட்டினான். சே, கையை உதறியபடி திரும்பி ஓடியவள் ஒரு நிமிஷத்தில் திரும்பி வந்தாள் டவலுடன்.
Thanks. அதற்கு போன் அலறியது. வசு பாஸ்கரா தான் இருக்கும், எடுத்து என்னன்னு கேளேன். என்ன கேட்டானா நான் கிளம்பி பத்து நிமிஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லு. ம் என்று வாயை பொத்தி மறுப்பாக தலையசைந்தாள். என்ன என்றான் இடுப்பில் டவலை சுற்றி கொண்டு வந்து. அவள் காட்டிய சைகை புரியவில்லை. பல் வலியா? சொத்தை பல் இருக்குதா என்ன? இல்லை என தலையசைத்து மறுத்ததும் கூட வேறு விதமாக மோனோ ஆக்டிங் போல் இருந்தது. அதற்குள் போன் கத்தி தொலைந்து அடங்கியது. சீக்கிரம் டிபன் எடுத்து வை வசு, இன்னும் பத்து நிமிஷத்துல நான் வீட்டை விட்டு புறப்பட்டாகணும் சொன்னவன் மிக வேகமாக தன்னை தயார்படுத்தி கொண்டான். அவள் பரிமாறிய பரோட்டா குருமாவை ருசித்து சாப்பிட்டான். எக்ஸலண்ட் வசு, ஆனா நீ எப்படி சாப்பிடுவே, கஷ்டமா இருக்காது? உண்மையாகவே வருத்தத்துடன் அவன் கேட்டது புரியாமல் புருவம் உயர்த்தி கணவனை நோக்கினாள். பாய் வசு, டேக்கர், ரொம்ப முடியலனா போன் பண்ணு. அவள் கன்னத்தை எச்சில் படுத்தி விட்டு பைக்கை படபடத்தான். தோள்களை உயர்த்தி உதட்டை பிதிக்கவள் வீட்டு வேலைகளில் ஆழ்ந்தாள். ஒரு மணி நேரம் ஓட அவளின் செல்போன் அலறியது. எடுத்து ம் என்றாள். வசு, வீட்ல என் பர்ஸ் இருக்கா பாரு, மறந்து வச்சுட்டு வந்துட்டேனா இல்ல வர்ற வழியில மிஸ் பண்ணிட்டேனா தெரியல. ஏழு எட்டு கிரெடிட் கார்டு இருக்கு அதுல. ம் என்றவள் அசுரகதியில் தேடினாள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் சமர்த்தாக அமர்ந்திருந்தது பர்சு. மறுபடியும் போனில் ம் என்றாள். என்ன சொல்ற வசு, இருக்கா? ம், thanks God. ஆமா, என்னாச்சு உனக்கு, பேச முடியலையா? ம் ஓ என்று வருத்தப்பட்டான். சரி வச்சிடு, ரெஸ்ட் எடு. அடுத்த நாற்பதாவது நிமிடம் காலிங் பெல் அலற கதவை திறந்து வசுமதி திகைத்தாள். இப்ப வள்ளி எப்படி இருக்கு என்று கேட்டபடி உள்ளே வந்தான் பிரமோத். அவள் மணிகட்டை காண்பித்து சைகை செய்ததை புரிந்து கொண்டவன் அவளை இதமாக இழுத்து அணைத்து, நீ எப்படி சைகையில பேசுறது, மனசு வலிக்குது வசு, அதனால லீவு போட்டுட்டேன். டென்டிஸ்ட் வசந்தகுமாரோட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். இன்னும் ஒன் ஹவர்ல நாம அவரோட கிளினிக்ல இருக்கிறோம். ஓகே, ரெடி ஆகு. அவனை சற்று நேரம் வியப்பாக பார்த்தவள் வாய்விட்டு சிரிக்க ஆரம்பித்தாள். ஏய் என்ன? ஒன் செகண்ட் என்பதற்காக ஒற்றை விரலை காட்டியவள் டீபாய் மேலிருந்த சின்ன பேடில் விறுவிறுவென எழுதி அவனிடம் காண்பித்தாள். இன்று ராகவனோட இறந்த நாள். அவர் நினைவாக மௌன விரதம் அனுஷ்டிக்கிறேன். முத்து முத்தான அவளுடைய கையெழுத்து இதயத்தில் மொத்து மொத்தென்று விழுந்தது போல் இருந்தது. ராகவுக்காக மௌன விரதமா? இன்னும் அவனை நினைத்து கொண்டிருக்கிறாள். பிரமோத்தின் மனசு உலைக்களமாக கொதித்தது. திகைத்திருந்த கணவனை பிடித்து உசுப்பி கண்களால் என்ன என்றாள். பிரமோத் தன் கரங்களில் அவள் முகம் ஏந்தி, வேணாமே வசு, எல்லாத்தையும் மறக்க முயற்சி பண்ணேன் பிளீஸ் என்றாள் தயவாக வள்ளியுடன். ஆமோதிப்பவளாக தலையாட்டினாள். மௌன விரதம் நல்ல பலன் அளித்தது. அதன் பின் ஸ்வீட்டுக்கென எந்த தினமும் கொண்டாடுவதில்லை, ட்ரீட்டும் தருவதில்லை. இனியா சடக்கென்று பாம்பை போல் தலையை உயர்த்தி தன் புத்தம்புது கணவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். ஏ ஏண்டி நூ மணபலிக்கு முந்து எவர்னேனா பிரமஞ்சிஜாவா? இயல்பாக புன்னகை மாறாமல் கேட்ட ராகவ் வசீகரமாக இருந்தான்.
சான்ஸே இல்ல. கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு புருஷனை காதலிக்கிறோம் கட்டுப்பாடா இருந்தேன், தடுமாறாமல் சொன்னாள் இனியா. ராகவ் நிம்மதி பெருமூச்சு விட்டான். நீங்க என்றாள் தெலுங்கில். என் இதயத்தில் நுழைஞ்ச முதல் தேவதை நீதான். உன்னை நான் ஸ்வீட்டுன்னு கூப்பிடட்டுமா? அவள் கரத்தோடு கரம் பற்றி கன்னத்தில் அழுத்தி கொண்டான். வே வேணாம், இனியானை கூப்பிடுங்க. என்னை உனக்கு பிடிச்சிருக்கா இனியா? அந்த கேள்வியுடன் முதல் இரவு வைபவத்தை ஆரம்பித்தான் ராகவ்.